ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் வந்து கருவேப்பிலை நிறையா வாங்கி வச்சுட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை துணியில் ஃபேன் கீழே காய வச்சுக்கணும். இதுக்கு தேவையான சாமான்லாம் முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு கப்பு துவரம்பருப்பு, ஒரு கால் கப்புக்கு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து வத்த மிளகா, அதுக்கப்புறம் தாளிக்க கடுகு, எண்ணெய் இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். உப்பெல்லாம் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நாம் வந்து ஒரு வாணலி எடுத்துட்டு அதில் எண்ணெய் விட்டுண்டு நல்லா மூணு ஸ்பூன் தாராளமாக எண்ணெய் விட்டுண்டு கடுகு தாளிச்சிட்டு இந்த பருப்பு, வத்த மிளகா, மிளகு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அதை வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் வந்து மாற்றிண்டு கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அடுத்ததாக அதே வாணலியிலேயே நம்ம கருவேப்பிலையை நல்லா வறுக்கணும். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதும். இந்த ஈரப்பசையெல்லாம் இருக்காது, இருந்தால் கூட கொஞ்சம் நல்லா வறுக்கும்போது அந்த ஈரப்பசையெல்லாம் போயிடும். வறுத்த அப்புறமா அதையும் தனியாக கொஞ்சம் நேரம் ஆற வச்ச உடனே முதல்ல மிக்சியில் கருவேப்பிலையை நல்லா அரைச்சுன்றணும். முதல்ல சுமாராக தான் அரையும். அரைச்சி அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுன்றணும். அடுத்ததாக இந்த பருப்பெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நல்லா அரைச்சுன்ட்டு அது மேலே உப்பை போட்டு இந்த கருவேப்பிலை முதல்லையே நம்ம கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு அரை அரைச்சுன்ட்டா நல்லா இந்த மாதிரி பொடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை போட்டு கொஞ்சம் ஆற வச்ச அப்புறமா நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை பொடியை வந்து நாம் வந்து சுட சுட சாதத்துக்கு நெய் விட்டுண்டும் சாப்பிட்லாம். இல்லை தோசை இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ விட்டுன்னு கூட தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நிறையா விட்டமின்ஸு, அயன் சத்து, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. சாதாரணமாக கருவேப்பிலையை வந்து நம்ம வந்து த சாம்பார்லேயோ இல்லை காயிலையோ போட்டால் தூக்கி எறிஞ்சிருவோம். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இது நம்ம உடம்புக்கும் போய் சேரும். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம ரசத்துலேயோ இல்லை சூப்லேயோ இல்லை காயிலையோ இடியாப்பம் பண்ணுறோம்ல, அது கூட மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். நம்ம வந்து ஊருக்கு கூட போகிறத நம்ம வந்து வெளியில் சாதம் மட்டும் கிடச்சா இந்த பொடியை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்குவோம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.